தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாட்டின் பொதுத்துறை வங்கிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிகர லாபம் ஈட்டின. அதே ஆண்டில் தனியார் வங்கிகள் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் நிகர லாபம் ஈட்டின. அந்த வகையில் கடந்த நிதியாண்டில் நாட்டின் வங்கித்துறை இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் நிகர லாபம் ஈட்டி சாதனை படைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டில் பொதுத்துறை வங்கிகள் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாய் நிகர லாபம் ஈட்டியுள்ளன. அதே சமயம் தனியார் வங்கிகள் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாய் நிகர லாபம் ஈட்டியுள்ளன. இரண்டும் சேர்த்து நாட்டின் வங்கித்துறையின் நிகர லாபம் மூன்று லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளது. இது நாட்டின் வங்கித்துறை செயல்பாட்டின் புதிய உச்சமாக கருதப்படுகிறது. முதல் முறையாக நிகர லாபம் மூன்று லட்சம் கோடியை தாண்டியுள்ளது. வங்கிகளின் செயல்பாட்டிற்கு பிரதமர் நரேந்திர Modi பாராட்டு தெரிவித்துள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு முன் மத்தியில் பாஜக தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்தபோது வங்கித்துறை கடும் வீழ்ச்சியில் இருந்தது. முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் மோசமான செயல்பாடுகளால் வங்கிகள் கடனில் மூழ்கியிருந்தன. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசின் போன் பேங்கிங் கொள்கையால் வங்கிகள் நஷ்டத்தில் தள்ளாடின. வராக்கடன் மிக அதிகமாக இருந்தது. ஏழைகளுக்கு வங்கிகளின் கதவுகள் மூடப்பட்டிருந்தன. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய வங்கித்துறை வேகமான வளர்ச்சி கண்டு மூன்று லட்சம் கோடி ரூபாய் நிகர லாபம் ஈட்டியுள்ளது. வங்கிகளின் நிதி நிலைமை முன்னேற்றம் கண்டுள்ளதால் ஏழைகள், விவசாயிகள், சிறு தொழில் நிறுவனங்களுக்கு வங்கிகளிடம் இருந்து எளிதில் கடன் கிடைக்கும் வாய்ப்பு வசதிகள் ஏற்பட்டுள்ளன என பிரதமர் Modi எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.